ஜூலை மாதத்தில் விசா இல்லாத பயணம் முதல் பொது சுகாதார சீர்திருத்தங்கள் மற்றும் நெகிழ்வான பணி விருப்பங்கள் வரை அமீரக குடியிருப்பாளர்கள் நாட்டில் முக்கிய மாற்றங்களையும் முன்முயற்சிகளையும் எதிர்கொள்ளலாம். அதன்படி ஜூலை மாதத்தில் ஆறு முக்கிய மாற்றங்கள் நடைமுறைக்கு வர இருக்கிறது. ஜூலை ஒன்று முதல் அமீரக குடியிருப்பாளர்கள் விசா இல்லாமல் ஆர்மீனியா செல்ல முடியும். ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அமீரக குடியிருப்பாளர்கள் ஆர்மீனியாவிற்கு விசா இல்லாத நுழைவு தகுதியை பெறுவார்கள். தற்போது அமீரக குடிமக்கள் மட்டுமே விசா இல்லாமல் பயணிக்க முடியும். அதே நேரத்தில் குடியிருப்பாளர்கள் வருகையின் போது விசா பெற வேண்டும். வரவிருக்கும் மாற்றம் இந்த தேவையை நீக்கும். இந்த புதிய கொள்கையின் கீழ் குறைந்தபட்சம் ஆறு மாதங்களுக்கு செல்லுபடியாகும் ஆவணங்களை கொண்ட ரெசிடென்சி விசா வைத்திருப்பவர்களுக்கு பொருந்தும். இந்த புதுப்பிப்பு நடைமுறைக்கு வந்தவுடன் தகுதி உள்ள அமீரக குடியிருப்பாளர்கள் விசா இல்லாமல் ஆர்மீனியாவிற்குள் நுழைய அனுமதிக்கப்படுவார்கள். இந்த புதிய கொள்கையின் கீழ் சுற்றுலா, ஓய்வு, வணிகம் ஆகிய நோக்கங்களுக்காக பயணம் செய்யலாம். குடியிருப்பாளர்கள் தொன்னூறு நாட்கள் வரை ஆர்மீனியாவில் தங்க அனுமதிக்கப்படுவார்கள். இந்த கொள்கையின் கீழ் ஆறு ஜிசிசி நாடுகளில் ஏதேனும் ஒன்றிலிருந்து செல்லுபடியாகும் வதிவிட விசா அனுமதியை வைத்திருக்கும் எவருக்கும் பொருந்தும். அமீரகம், Saudi Arabia, Bahrain, Kuwait, Oman, Qatar ஆகிய குடியிருப்பாளர்களுக்கு பொருந்தும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. துபாய் அரசு ஊழியர்களுக்கு ஜூலை ஒன்று முதல் நெகிழ்வான வேலை நேரங்கள் அறிவிப்பு. கோடை காலத்தில் அரசு ஊழியர்களுக்கு நெகிழ்வான வேலை நேரங்களை துபாய் அரசு வழங்க அனுமதி வழங்கியுள்ளது. இந்த சலுகையானது ஜூலை ஒன்று முதல் செப்டம்பர் பனிரெண்டு வரை அமலில் இருக்கும். அதாவது அந்தந்த அரசு துறைகளால் நியமிக்கப்பட்டவர்கள் நெகிழ்வான வேலை நேரங்களை தேர்வு செய்ய முடியும். அதன்படி ஊழியர்கள் குரூப் ஒன், குரூப் டூ என இரு பிரிவுகளாக பிரிக்கப்படுவார்கள். குரூப் ஒன் பிரிவில் இருக்கும் ஊழியர்கள் வாரத்தில் திங்கள் முதல் வியாழன் வரை தினசரி எட்டு மணி நேரம் பணியாற்ற வேண்டும். இவர்களுக்கு வெள்ளிக்கிழமை, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை மூன்று நாட்கள் விடுமுறையாகும். குரூப் டூ பிரிவில் உள்ளவர்கள் திங்கள் முதல் வியாழக்கிழமை வரை தினசரி ஏழு மணி நேரம் பணியாற்ற வேண்டும். மேலும் வெள்ளிக்கிழமை அரை நாள் நான்கரை மணி நேரம் மட்டுமே பணியாற்றலாம். அவர்களுக்கு வெள்ளிக்கிழமை அரை நாள், சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை என வாரத்தில் மொத்தம் இரண்டரை நாட்கள் விடுமுறை வழங்கப்படும். அமீரகம் எமிரேட்டிசேஷனை உறுதி செய்ய டிஜிட்டல் கள ஆய்வுகளை ஜூலை ஒன்று முதல் தொடங்கி கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என கூறியுள்ளது.
ஐம்பது அல்லது அதற்கு மேற்பட்ட ஊழியர்களை கொண்ட தனியார் துறை நிறுவனங்கள் ஜூலை ஒன்றாம் தேதிக்குள் தங்கள் எமிரேட்டிசேஷன் இலக்கை அடைய வேண்டும். ஏனெனில் மனிதவளம் மற்றும் எமிரேட்டிசேஷன் அமைச்சகம் அடுத்த மாதத்தில் ஆய்வுகளை தொடங்கும். நிறுவனங்கள் ஆண்டின் முதல் பாதியில் திறமையான பணியில் எமிரேட்டிகளின் எண்ணிக்கை ஒரு சதவீதமாக அதிகரிக்க வேண்டும். தேவையை பூர்த்தி செய்ய தவறும் நிறுவனங்கள் பூர்த்தி செய்யப்படாத பதவிக்கு தொள்ளாயிரம் திர்ஹாம்ஸ் மாதம் அபராதம் எதிர்கொள்ள நேரிடும். கூடுதலாக எமிரேட்டிகள் ஓய்வூதிய திட்டங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளதையும் பங்களிப்பின் புதுப்பிப்பு நிலைமையும் இருப்பதையும் ஆய்வு செய்யும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அமீரகத்தில் உரிமம் முதல் குடியிருப்பு வரை துபாயில் விரைவில் புதிய பொது சுகாதார சட்டம் அமலுக்கு வர உள்ளது. மீறினால் ஒரு மில்லியன் திர்ஹாம்ஸ் வரை அபராதங்கள் விதிக்கப்படும். துபாயின் சுகாதார சட்டத்தின் கீழ் புதிய விதிமுறைகள் ஜூலை மாத இறுதிக்குள் அமலுக்கு வரும். இது வேலை மற்றும் ரெசிடென்சி தேர்வுகள் மற்றும் ஓட்டுநர் உரிமங்களில் முக்கிய மாற்றங்களை அறிமுகப்படுத்த இருக்கிறது. இந்த சட்டம் பொது சுகாதாரத்தை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டு குறிப்பாக இளைஞர்கள் மற்றும் முதியவர்கள் மத்தியில் மனநலம் மற்றும் போதைப் பொருள் குறித்த விழிப்புணர்வை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. துபாய்க்குள் நுழையும் பயணிகளுக்கான தெளிவான சுகாதார நடைமுறைகளை இது கட்டாயமாக்குகிறது. சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு தரங்களை நிலைநிறுத்துவதற்காக அரசாங்க நிறுவனங்கள் முழுவதும் ஜூலை மாத இறுதிக்குள் பொறுப்பேற்கும் என கூறப்பட்டுள்ளது. அமீரகத்தில் பள்ளி கோடை விடுமுறைகள். அமீரகத்தில் உள்ள பெரும்பாலான பள்ளிகள் ஜூன் இறுதி அல்லது ஜூலை தொடக்கத்தில் கோடை விடுமுறைக்காக மூடப்படும். துபாயின் அறிவு மற்றும் மனித மேம்பாட்டு ஆணையம் ஜூன் முப்பது கோடை விடுமுறையின் தொடக்கத்தை குறிக்கும் என்றும் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து அன்று வகுப்புகள் மீண்டும் தொடங்கும் என்று உறுதி செய்துள்ளது. இந்த தேதிகள் நாடு முழுவதும் பின்பற்றப்படும். அமீரகத்தில் புகையில்லாத நிக்கோட்டின் பவுச்சுகள் சட்டபூர்வமாக்கப்படும். அமீரக அரசாங்கம் புகைப்பிடிப்பவர்கள் புகைப்பிடிப்பதை நிறுத்த முயற் முயற்சிப்பதை ஆதரிப்பதற்காக ஜூலை இருபத்தி ஒன்பது முதல் புகையிலை இல்லாத நிக்கோட்டின் பைகளை விற்பனை செய்ய அனுமதிக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் அமைச்சரவை தீர்மானம் எண் இரண்டின் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட இந்த தயாரிப்புகள் புகையிலை அல்லது எரிப்பு இல்லாமல் நிக்கோட்டின் வழங்குகிறது மற்றும் புகைப்பிடித்தல் அல்லது வேப்பிங் செய்வதற்கு ஒரு தூய்மையான மாற்றங்களாக கருதப்படுகிறது.